أشهد أن لا إله إلا الله.
அடுத்த குர்ஆன் வசனம் சொல்லுது, இதுக்கு பிறகு நீங்கள் இப்போ சண்டை பிடிச்சி இல்லாட்டி ஒரு சமூகத்தை சேர்த்து வச்சு பிரித்து வச்சு இல்லாட்டி ஒரு தீர்வுக்கு வந்துட்டீங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்ஸ் என்ன? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின், எந்த ஒரு சமூகமும் இன்னொரு சமூகத்தை இழிவுபடுத்த வானம், இன்சல்ட் பண்ண வானம், ரிடிக்யூல் பண்ண வானம். அசா அன் தகு அசா ஐ யகூனு ஹைரம் மின்ஹும். சம்டைம்ஸ் அவங்க இவங்களை விட உயர்ந்தாக்களா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க. வலா நிசா உன் மின் நிசா, எந்த ஒரு பொம்பளையும் இன்னொரு பொம்பளைய இழிவுபடுத்த வேணாம். அசா ஐ யகுன்ன ஹைரம் மின்ஹும், அவங்க இவர்களை விட சிறந்தாக்களா இருப்பாங்க. வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், நீங்க உங்களுக்குள்ள நோண்டி பண்ற வேலைகளை செஞ்சு கொள்ள வேணாம். வலா தனாபசு பில் அல்காப், பட்டப்பேர்களை வச்சு உங்களை கூப்பிட்டு கொள்ள வேணாம். பிக்சல் இஸ்முல் ஃபுசூக் பாதல் ஈமான், நீங்க ஈமான் கொண்டுக்க பிறகு, நீங்க பிலீவ் பண்ணிக்க பிறகு இப்படியான பேர்களை இப்படியான பேர்களை சொல்றது வந்து பாவம். வமல்லம் யத்துப், யாரு இதிலிருந்து பாவ மன்னிப்பு தேடலையோ ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன், அவங்க தான் அநியாயக்காரர்கள். இந்த குர்ஆன் வசனம் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த குர்ஆன்ட கைடன்ஸுக்கு கீழே வார ஒரு சமூகம் அது ஹை ஸ்டாண்டர்ட் மேனஸ்ல தான் இருக்கும், அதுல எந்த குறைபாடும் இருக்காது. அங்க எல்லாரோட மகத்துவம் இல்லாட்டி ஒவ்வொரு மனுஷன் கண்ணியமும் வந்து எந்த காரண காரணங்களுக்காகவும் விட்டு கொடுக்கப்பட இயலாது. ஒரு ஆள் உயர்ந்தவர்னு சொன்னா அவர் உயர்ந்தவர் தான், நல்ல மனுஷன் சொன்னா அவர் நல்ல மனுஷன் தான். அவர்கிட்ட பேரை உடைக்கலாம், அவர்கிட்ட காடை உடைக்கல எங்களுக்கு. ஸோ நீங்க யாரையும் மோசமா கேலி செஞ்சு இல்லாட்டி நோண்டியாக்கி அவரை இப்படி செய்ய வேணாம், ரைட்? அப்ப ஒரு முஸ்லிம் சமூகத்தோட சொத்து இந்த ஒற்றுமை. இந்த ஒற்றுமைக்கு கீழே வார ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் இஸ்லாத்துல முக்கியமான ஆக்கள். ஸோ அவங்கள எந்த காரணத்துக்காக எங்களுக்கு விட்டு கொடுக்கலா, ஸோ அவங்கள நீங்க நோண்டி பண்ண வேணாம். ஒரு பணக்காரன் ஒரு ஏழைய இன்சல்ட் பண்ணல, ஒரு ஸ்ட்ராங்கான ஹெல்த்தியான ஒரு ஆள் கொஞ்சம் வீக்கான சோம் இல்லாத ஒரு ஆளை நோண்டியாக்கலாம். ஒரு படித்த மனுஷன் வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டங்களை வச்சுக்கிறார், ஃபார்ச்சுனேட் வச்சுக்கிற ஒரு ஆள் அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு ஆளை இல்லாட்டி அவர் லைஃப்ல ஒன்றும் இல்லாத ஒரு ஆளை நோண்டியாக்கலாம். அதே மாதிரி படித்த ஒரு மனுஷன் படிக்காத ஒரு ஆள் நோண்டியாக்கலாம். அதே மாதிரி லேடிஸ் சைடில் ஒரு அழகான ஒரு லேடி அசிங்கமான ஒரு லேடியை நோண்டியாக்கல, இன்சல்ட் பண்ணலாம். ஒரு யங்கான லேடி வயசு போன ஒரு ஆளை இன்சல்ட் பண்ணலாம். அதே மாதிரி பர்ஃபெக்ட்லி ஷேப்டுன்னு சொல்லுவோம், ஒரு பெண்ணுக்குரிய அனைத்து விஷயங்களும் இருக்குது. சிலாக்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்க செல்ல இயலாது. அதே மாதிரி ஒரு படித்த பொம்பளை இன்னொரு ஆளை இன்சல்ட் பண்ணலாம், படிக்காத ஒரு பொம்பளை இன்சல்ட் பண்ணலாம். அதே மாதிரி சில குழந்தைகள் இல்லாத லேடிஸை குழந்தை பாக்கிய முல்லாக்கள் வந்து இன்சல்ட் பண்ணலாம். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஓ பிலீவர்ஸ், யா அய்யுஹல்லதீன ஆமனு. அல்லாஹ் தஆலா சொல்ற காரணம் என்னடா? எவ்ரி ஒன் is equal. இந்த முஸ்லிம் கம்யூனிட்டியில், ஈமான் கொண்ட இந்த கம்யூனிட்டியில், இஸ்லாத்தோட கைடன்ஸ் வந்த கம்யூனிட்டியில், குர்ஆனுக்கு கீழே வாழ்கிற ஒரு கம்யூனிட்டியில் எல்லாரும் சமன். No one has special future இல்லாட்டி ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ். யாரும் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அவங்களுக்கு இல்லை. Everyone is equal, right? அவங்களுக்கு கொடுத்திக்கிற வளம், அவங்களுக்கு கிடைச்சிக்கிற பிளெஸ்ஸிங், இல்லாட்டி அவங்களுக்கு கிடைச்சிக்கிற ரஹ்மா எல்லாமே ஜஸ்ட் கவரிங். அல்லாஹ் தாலா கொடுத்த ஒரு கர்டன். அவன் விரும்பினா எப்போ வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஈமான் கொண்டாக்கள் இந்த கர்டன் பவரை விளங்கி கொள்வாங்க. அப்படி விளங்கினா அவங்க அப்படி மோசமாக பேச மாட்டாங்க. So life is a test. அந்த டெஸ்டில் everyone is given a sort of blessing. வித்தியாசமான அருள்கள் அவங்களோட லைஃப்ல இருக்குது. அதை நாங்கள் விளங்கி கொள்ளணும். அப்போ சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், உங்களுக்கு வழங்கப்பட்ட நிஅமாக்கள் பற்றி நீங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவீங்க. ஸோ அல்லாஹ் தஆலா அருள்கள் தந்திக்கிறானா நாங்கள் மிச்சம் பயப்படுவோம். அல்லாஹ் தஆலா குறைய அருளை தந்திக்கிறானா அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு கேள்வி கணக்கு குறைன்னு பயப்பட்டுக்கொள்ளணும். எனவே அல்லாஹ் தஆலாவுடைய பார்வையில் இப்போ சொல்றார், everyone is ranked. So அல்லாஹ்வோட பார்வையில் எல்லாரும் ஒரே வேல்யூஸோட தான் நிற்கிறாங்க. ஸோ இந்த கர்டன் ஜஸ்ட் அ கர்டன், அது எப்போ வேண்டாலும் போகலாம், ரைட்? அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்றான், வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், நீங்கள் உங்களோட உணர்வுகளால், உங்களோட ஆக்ஷன்ஸால், இல்லாட்டி இன்டிரெக்ட் வே, நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக நீங்கள் ஒரு ஆளை பாயிண்ட் அவுட் பண்ணி அவரை தாக்கி பேச வேணாம். சில டைமில் நாங்கள் சத்தத்தால் ஆக்களை டிஸ்டர்ப் பண்ணுவோம். யார் சரி வரக்கொள்ள உண்டா விளங்கும், நாங்கள் அவரை நோண்டி ஆக்குறோம்னு சொல்லி. ஸோ இப்படியான வாய்ஸஸ் இல்லாட்டி டிஃப்ரெண்ட் டோனால் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலாம். அட் the same time ஃபிசிக்கலாகவும் தான்.
ஸோ சென்ஸை இல்லாட்டி ஃபிசிக்கலி நாங்கள் தாக்கி பேச இயலாது. எங்களோட வார்த்தைகள் எங்களுக்கு தெரியாமல் இமோஷன்ஸை இல்லாட்டி கவலையை இல்லாட்டி சிலாக்களை குத்தி பேசுகிறதா இல்லாட்டி அவனோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே கொண்டு வர மாதிரி பேச்சுக்களால் நாங்கள் யாரையும் காயப்படுத்தலாம், பரிகாசம் செய்யலாம்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் அந்த வசனத்தை குர்ஆன் சொல்லுது, வனா வலா தனாபசு பில் அல்காப். உங்களுக்குள்ள நீங்கள் பட்ட பேர் வச்சுப்பீங்க, அந்த பட்ட பேர்களை கொண்டு நீங்கள் அழைக்காதீங்க. ஏண்டா உண்மையிலே நாங்கள் அடுத்தாக்களை கேலி செய்கிறதுக்கு பட்ட பேரும் ஒரு முக்கியமான விஷயம். அதால் நாங்கள் அவங்கள கேலி செய்வோம், ரைட்? இது வந்து ஒரு அல்லாஹ் தாலாவை ஈமான் கொள்கிற ஒரு பிலீவர், ஒரு விசுவாசியோட ரைட்ஸ் என்னன்னு சொன்னால் அவர் அவர்கிட்ட பேரை வச்சு தானே அவர் கூப்பிடப்படணும். அவர் வேற பேரை சொல்லி அவரை கூப்பிடுறத அவர் விரும்பலைன்னா அப்படி கூப்பிடப்படாது, அவர்கிட்ட ரைட்ஸ் அது. அதே நேரம் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு பெயின் வார பேரை சொல்லி கூப்பிட மாட்டார். ஏண்டா அதான் குர்ஆன் சொல்லுது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ப்ராக்டிஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, சில சஹாபாக்கள்கிட்ட பேரை மாத்தினாங்க. ஏண்டா அவங்களுக்கு அது டிஸ் டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுத்துச்சு. ஏண்டா இந்த குர்ஆன் வசனம் அப்படித்தான் அந்த சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. இந்த குர்ஆன் வசனத்தோட கடைசி பகுதி பிஸல் இஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான். நாங்கள் சொல்லுங்க, ஓ பிலீவர்ஸ், ஈமான் கொண்டவர்களே என்றெல்லாம் குர்ஆன்ல சொல்லுதே. அப்ப இந்த இங்க குர்ஆன் சொல்லுது, நீங்க ஈமான் கொண்டுக்க பிறகு, நீங்க நம்பிக்கை வச்ச பிறகு இப்படியான பேர்களை சொல்லி கூப்பிடுறதீங்கயா அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அது வந்து மிச்சமே சீரியஸான நேச்சருக்கு அங்கால உள்ள ஒரு விஷயம், ரைட்? இது வந்து புதகுழி கிரேவ் இருக்கு தானே, கபரை விட மோசமான விஷயம். உண்மையிலே யாரு ஈமானோட கனெக்ட் ஆகிக்கிறாங்களோ அவங்க இந்த வேலையை ஒரு காலமும் செய்ய மாட்டாங்க. ஏண்டா இதுதான் ஈமான் தார கருத்து. அப்படின்டா இது என்ன கருத்துன்னு சொன்னா, இது ஒரு பெரிய ஒரு துல். ஃபஉலாஇக ஹுமு ஸாலிமூன் அல்லாஹ் தஆலா சொல்றான். துல்முன்னு சொன்னா அநியாயம். இஸ்லாம் ஒரு நிஅமா, ஷிர்க்குன்றது வந்து ஒரு அநியாயம், துல். இஸ்லாத்துக்கு கிட்டவும் எடுக்கலா இந்த ஷிர்க்கு, அந்த ஷிர்க்கு தான் அநியாயம். ஸோ இந்த வேலையை செய்கிறால் ஈக்குவல் டு ஷிர்க். அவர் அல்லாஹ் தாலாவுக்கு இணை வைக்கிற இல்லாட்டி இன்னொரு ஆளை அசோசியேட் பண்ற வேலையை செய்கிறார். இந்த அவ்வளோ மோசமான விஷயம் நாங்கள் இந்த ஈமான் கொண்டுக்கு பிறகும் பட்ட பேர் சொல்லி கூப்பிடுறது லேசான விஷயம் இல்லை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு அடுத்த மனிதர்களோட எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்ற விஷயம்.
أشهد أن لا إله إلا الله.